இஸ்லாமியர்களுக்கு சொம்பு தூக்குற சொர்ணகட்ட இந்துக்களா நீங்க? இதோ உங்களுக்காக. ஆமாங்க, உலகமெங்கிலும் இருக்க இஸ்லாமியர்கள் வந்து புனித பயணம் மேற்கொள்வாங்க ஹஜ்ஜுக்கு. அப்படி ஹஜ்ஜுக்கு போகும்போது அங்க வெயிலின் வெப்பம் தாங்க முடியாம கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய யாத்திரிகள் உயிரிழந்ததா தகவல். உண்மையிலே வருத்தம், சத்தியமா வருத்தம். ஏன்னா அடுத்தவன் சாவை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நாங்க ஒன்றும் தீவிரவாதி கிடையாதுல்ல. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, இதே மாதிரி இந்துக்கள் யாராவது புனித பயணம் மேற்கொண்டு இப்படி 500க்கு மேற்பட்டவங்க வந்து உயிரிழந்திருந்தாங்க அப்படின்னா, இந்த நடுநிலை நக்கிய சிறுபான்மைக்கு சொம்பு தூக்குறவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? நீங்க சாமியை அங்க போய் தான் கும்பிடணுமா? உங்க மூட நம்பிக்கைக்கு ஒரு அளவே இல்லையா? 20ஆம் நூற்றாண்டுல இப்படி மூட நம்பிக்கையில இருக்கீங்களே அப்படின்னு முரட்டு முட்டு விட்டுவாங்க. அதோட நிப்பாட்ட மாட்டாங்க. உங்க சாமிக்கு சக்தி இருந்தா இத்தனை பேர்த்த சாகடிச்சிருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இதே கேள்வியை நீ இஸ்லாமியரை பார்த்து கேட்க முடியாதானே? 500 பேர் இறந்துருக்காங்களே, உங்க இஸ்லாமிய சாமிக்கு வந்து சக்தி இருக்கா? சக்தி இருந்தா அப்படி செத்துருக்க மாட்டாங்களே அப்படின்னு கேட்க முடியாதானே? கேட்க மாட்டேன். மேலே எங்கேயும் பொத்திட்டு ஈர துணியை இறுக்கி கட்டிட்டு அமைதியா இருப்ப.